தகுதியற்ற ஒரு தற்குறி எடப்பாடி பழனிசாமி.
சார், இதைத்தான் சார் நீங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லுது நடந்துட்டே இருக்கு பாருங்க.
அப்ப அண்ணாமலை விமர்சிக்கிறார்ல, அதிமுக அழிந்து வருகிறது, அந்த கருத்தை ஏத்துக்கிறீங்களா?
ஆமா, ஏத்துக்கிறேன்னா.
அப்ப அதுல அண்ணாமலை கூட உடன்படுறீங்க?
ஆமா, 10 தோல்வி பழனிசாமி, இப்ப நின்று இருந்தா 11 தோல்வி பழனிசாமின்னு பேர் வந்திருக்கும்.
இல்ல, அதிமுகவின் தொண்டர்கள் பாஜகவுல இணைஞ்சுக்கிட்டே இருக்காங்க, அதே அண்ணாமலை சொல்றாரு.
அப்படியெல்லாம் இணைய மாட்டாங்க.
அவங்க கிட்ட தான் ஓபிஎஸ் பத்தி இனிமே பேசவே கூடாதுன்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
சொல்லுவார் அவரு.
முதலமைச்சர் வேட்பாளராக ஓபிஎஸ் அவரை தான் சொன்னாரு. அவருக்கு அந்த ஆசை இருக்கக்கூடாதா?
ஆசை இருக்கலாம், அந்த ஆசைக்கு கொண்ட என்ன இருக்கு?
கட்சி இருக்கு, சின்னம் இருக்கு, தொண்டர்கள் இருக்காங்க.
கட்சி இருக்குன்னு நீ இன்னும் நம்புறியா? நீ யாரு செல்வாக்கானவர்?
டிடிவி தினகரன்.
யாரை விட செல்வாக்கானவர்?
ஓபிஎஸ் சொல்றேன்.
ஓபிஎஸ் விட செல்வாக்கானவரா?
இல்ல, தனி கட்சி வச்சிருக்காருல்ல.
தனி கட்சி வச்சிருக்கிறதுல பாதி பேர் புறம்போக்கு, அதுல தினகரன் ஒரு புறம்போக்கு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் கூட வார்த்தை போர் நடந்துச்சு. யார் துரோகி? அண்ணாமலை தான் துரோகின்னு எடப்பாடியும், எடப்பாடி தான் துரோகி, மோடியின் முதுகுல குத்திட்டாரு அப்படின்னு அண்ணாமலையும் சொன்னாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு ஜோடிக்கப்பட்ட நாடகம். அரசியல் களத்துல கண்ணுக்கு முன்னாலே காணாமல் போய் கொண்டிருக்கார் எடப்பாடி.
பாஜக இல்லாம ஒரு தேர்தலை சந்திச்சிருக்காரு.
பாஜக இல்லாமல் தேர்தலை சந்தித்ததுனால உனக்கு என்ன கிடைத்தது? மதிப்பு கிடைத்ததா?
2026ல ஏதாவது ஒண்ணு கிடைக்கும்ல.
நான் கேட்கிற, பாஜக இல்லாமல் நீ தேர்தலை சந்தித்தேன்னு சொன்னது ஒரு சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகளை வசப்படுத்துவதற்கு அது பயன்படும்னு நீ நம்பின. பிஜேபியை கூட எப்பொழுதும் நம்ம வேண்டுமானாலும் நம்ம உறவை புதுப்பித்துக் கொள்ள முடியும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அது ஒரு அகதிகள் முகாமில் இருக்கிற கட்சி, அவங்கள எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில அதை வச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு அதிமுக நிலைமை என்ன? ஆகவே அரசியல்ல கரைந்து கொண்டிருக்கின்ற, காணாமல் போய் கொண்டிருக்கின்ற, எங்கேயாவது ஒரு வெளிச்சம் கிடைக்காதா என்று எதிர்பார்க்கின்ற எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையின் மீது வைக்கிற விமர்சனம் இன்றைக்கு விவாத பொருளாக இருக்கிறது. அதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி இன்னும் இருக்கிறார்னு நாட்டு மக்கள் நம்புகிறார்கள். அவ்வளவுதான்.
அப்ப அண்ணாமலை விமர்சிக்கிறார்ல, அதிமுக அழிந்து வருகிறது, அந்த கருத்தை ஏத்துக்கிறீங்களா?
ஆமா, ஏத்துக்கிறேன்னா.
அப்ப அதுல அண்ணாமலை கூட உடன்படுறீங்க?
ஆமா, ஏன்னா ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கிறதுக்கே தயார் இல்லையே.
தேர்தலை ஒழுங்கா நடத்த மாட்டேங்கிறாங்க.
ஜனநாயக அடிப்படையில் நடத்தினா நாங்க பங்கேற்போம்.
தேர்தலை நடத்துறது யாரு?
தேர்தல் ஆணையம் தான்.
தேர்தல் ஆணையம். அப்ப நீ தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லணும் ஒழுங்கா நடத்துன்னு. 6000 ஓட்டு தாங்க நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிக ஓட்டு பெற்றிருக்கு. இதுல ஒரு 3000 ஓட்டை இந்த பக்கம் திருப்பினா அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும், பணம் கொடுப்பாங்க. நீ பணம் கொடுக்கலையா? நீங்க அதிகார துஷ்பிரயோகம் செய்யலையா? ஒரு தமிழ்நாட்டினுடைய வலிமை வாய்ந்த எதிர்கட்சி தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வது என்பதை விட அந்த கட்சியில விளிம்பு நிலையில இருக்கிற ஏழை தொண்டன் திருப்தியா இருக்கணும்னாவது நினைச்சியா நீ? அதிமுக அழிந்து வருகிறது என்று அண்ணாமலை சொல்வது உண்மைதான். 10 தோல்வி பழனிசாமி, இப்ப நின்று இருந்தா 11 தோல்வி பழனிசாமின்னு பேர் வந்திருக்கும்.
இல்ல, அதிமுகவின் தொண்டர்கள் பாஜகவுல இணைந்துகிட்டே இருக்காங்க, அதே அண்ணாமலை சொல்றாரு.
அப்படியெல்லாம் இணைய மாட்டாங்க. அது அண்ணாமலை ஆசையா இருக்கலாம். பிஜேபி அதிமுக தொண்டை பிஜேபியில போய் சேர மாட்டான்.
எதை வச்சு சொல்றீங்க?
அது எப்படி எண்ணெயும் தண்ணீர்?
ஓபிஎஸ் வந்து பாஜகல இருக்காரு, கூட்டணியில இருக்காரு. டிடிவி தினகரன் அண்ணாமலை புகழ்ந்து பேசுறாரு, கூட்டணியில இருக்காரு.
அதாவது
அப்ப ஜெயலலிதாவின் தொண்டர்கள் வந்து பாஜக பக்கம் போக மாட்டாங்க எப்படி சொல்றீங்க?
அண்ணன் ஓபிஎஸ்க்கு வந்த அரசியல் நெருக்கடி கேட்டீங்களா? ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அவருடைய இருப்புக்கே கேள்வி வந்துவிட்டது. அதனால சாகும் தருவாயில் இருக்கிற ஒருவன் எப்படியாவது உயிர் பிழைப்பதற்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கிடைச்சா போதும்னு நினைச்சா அது எவ்வளவு நியாயமோ அவ்வளவு நியாயம் பன்னீர்செல்வம் பக்கம் இருக்கு.
ராமநாதபுரத்துல கிடைச்சதா?
கிடைக்காதுன்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் அவர் களத்துல போய் நின்னாரு. பலாப்பழ சின்னம் கிடைச்சது. ஓபிஎஸ் அதுல தவறு செய்துட்டார். ஏன்னா நின்று இருக்க கூடாது. நின்றாலும் தேனி தொகுதியில நின்றுக்கணும், இன்னொரு தொகுதியில போய் நின்றுக்க கூடாது. இது ஓபிஎஸ் செய்த பிளண்டர் மிஸ்டேக், இமாலய தவறு. அது அதுக்கு அது அவருக்கு விதி அப்படின்னு தான்.
இல்ல, அவரை விட செல்வாக்கா இருக்கிற அமமுக டிடிவி தினகரன் அவரே தோல்வியை சந்திக்கிறாரு தேனியில.
யாரு செல்வாக்கானவர்?
டிடிவி தினகரன் ஓபிஎஸ் சொல்றேன்.
யாரை விட செல்வாக்கானவர்? ஓபிஎஸ் விட செல்வாக்கானவரா?
இல்ல, தனி கட்சி வச்சிருக்காருல்ல.
தனி கட்சி வச்சுட்டா அந்த ஒருத்தன் ஒரு இந்த தேவநாதன் ஒருத்தன் நானு சிவகங்கையில், அவனும் தனி கட்சி வச்சிருக்கான். தனி கட்சி வச்சிருக்கிறதுல பாதி பேர் புறம்போக்கு, அதுல தினகரன் ஒரு புறம்போக்கு. தினகரன் என்ன செய்ய முடியும் தமிழ்நாட்டு அரசியல்ல? ஒண்ணும் செய்ய முடியாது,
ஓபிஎஸ்ஆல ஒன்றும் செய்ய முடியாது, தினகரனால ஒன்றும் செய்ய முடியாது, சசிகலாவால ஒன்றும் செய்ய முடியாது.
முடியாது.
அப்ப எடப்பாடி தானே இருக்காரு அதிமுகவுக்கு.
இன்னைக்கு ஒருங்கிணைக்கிற பணியில 3 பேர் ஈடுபட்டிருக்காங்க.
இந்த பழனிசாமியை விட தகுதியான KC Palaniswami,
AIADMK மீட்பு குழு,
ஆமா, JCT Prabhakaran ஒரு எம்ஜிஆர் பக்தன், இன்னி ஒரு ஆளு பெங்களூர் புகழேந்தி, ஜெயலலிதாவிற்கு பிணையில் கொண்டு வருவதற்கு தன்னுடைய சொத்தை எழுதி கொடுத்தவர். அவங்க அந்த முயற்சியில இறங்கி இருக்காங்க. அந்த முயற்சி கைகூட வேண்டும் என்கிற கைகூடும் என்கிற ஒரு நம்பிக்கை நேற்றிலிருந்து வந்திருக்கு. யாருன்னா நம்ம CV Shanmugam, ஒரு அதிமுக தொண்டர்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட செங்கோட்டையன், கோவை மாவட்டத்தில் மண்டலத்தில் அதிமுகவை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற வேலுமணி, நல்ல பழக்கொலை நிகர்த்த பண்பாட்டுக்குரிய thangamani, இவர்களெல்லாம் எடப்பாடியை போய் சேலத்துல சந்திச்சு கட்சி ஒன்று சேர வேண்டும் என்று வற்புறுத்தி இருக்கிறார்.
அவங்க கிட்ட தான் ஓபிஎஸ் பத்தி இனிமே பேசவே கூடாதுன்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
சொல்லுவார் அவரு. ஏன்னா அவருக்கு வந்து இன்னும் முதலமைச்சர் ஆக வேண்டும்னு ஒரு ஆசை தான் இன்னைக்கு அவரை இயக்கிட்டு இருக்கு.
முதலமைச்சரா இருந்தவர் முதலமைச்சர் வேட்பாளராக ஓபிஎஸ்சி அவரை தான் சொன்னாரு. அவருக்கு அந்த ஆசை இருக்கக்கூடாதா?
ஆசை இருக்கலாம், அந்த ஆசைக்கு கொண்ட என்ன இருக்கு?
கட்சி இருக்கு, சின்னம் இருக்கு, தொண்டர்கள் இருக்காங்க.
கட்சி இருக்குன்னு நீ இன்னும் நம்புறியா? நீ சேலம் மாவட்டத்தில் 5 தொகுதியில தோத்துருக்கு அதிமுக இப்போ, எடப்பாடியை தவிர. அந்த கட்சியினுடைய ஒரே நகர்மன்ற தலைவர் செங்கோட்டை நகர்மன்ற தலைவர் திமுக வந்துட்டார். அதிமுக பொதுக்கூட்டம்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு போக்கு இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமி. எந்த பிரச்சனையும் கையில் எடுத்து அரசியல் செய்வதற்கு தகுதியற்ற ஒரு தற்குறி எடப்பாடி பழனிசாமி.
சார் இதைத்தான் சார் நீங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் ஆரம்பத்தில் இந்த சொல்லுது நடந்துட்டே இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டு அரசியலுக்கு எந்த தகுதியும் இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமி.
வேற யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க அந்த தகுதி?
யார் வேணுமானாலும் இருக்கலாம். JCT பிரபாகரனுக்கு இருக்கலாம், பெங்களூர் புகழேந்திக்கு இருக்கலாம், KC Palaniswami இருக்கலாம், செங்கோட்டையனுக்கு இருக்கலாம். நான் கேட்கிறேன், நீ என்ன செய்ய முடியும்? நீ என்ன செய்த? 10 தோல்வி வந்துச்சு இல்ல, இது நீ மறுபரிசீலனை என்ன பண்ணி இருக்கிறியா?
அவரு டார்கெட் 2026 தானே.
2026ல நீ அது வரைக்கும் கட்சி இருக்கணும்ல. இப்பமே போயிருக்கிற ஆளெல்லாம் சாதாரணமான ஆள் கிடையாது.
அதிமுகவின் தலைவிதியை தீர்மானித்தவர்கள், தீர்மானிக்கிற இடத்துல இன்னும் இருப்பவர்கள். இன்னும் சொல்லப்போனா எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு பெற்றவர்கள். நீங்க அங்க போய் ஒரு ஓட்டு போட்டீங்கன்னா தங்கமணியா எடப்பாடி பழனிசாமினா தங்கமணி தான் ஜெயிப்பாரு. கொங்கு மண்டலத்தில் போய் வேலுசாமியா எடப்பாடி பழனிசாமினா வேலுசாமி தான் ஜெயிப்பாரு. அவங்க போய் நின்றுருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தின் கண்விழிக்காத கிராமத்தில் இருக்கிற அதிமுக தொண்டன் பெயரை சொல்லி கூப்பிடுகிற அளவிற்கு அந்த கட்சியில ரத்தமும் சதையுமாக உறைந்து போனவர் செங்கோட்டையன். அவங்க எல்லாம் இந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. 90% இணைப்பு வந்து சாதகமாயிடுச்சுன்னு இன்னைக்கு சசிகலா தரப்புல இருந்து ஒரு பேச்சு வருது. அப்ப நிறைய வேலை நடந்துட்டு இருக்கு. அது கூட இவருக்கு தெரியாம இருக்கு. யாருக்கு? எடப்பாடி பழனிசாமி.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.